Cinema நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Re ரிலீஸான Attagasam படம் இதுவரைக்கும் மொத்தமாக எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஷோவில் நம்ம பார்க்க போகிறோம். விடாமுயற்சி, குட் பேட் அக்லி என இரண்டு திரைப்படங்கள் இந்த ஆண்டு அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தா அமைந்தது. இதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு போனஸாக வந்த திரைப்படம் தான் Attagasam. கடந்த வாரம் ரீ ரிலீஸான இப்படத்திற்கு ரசிகர்கள் அமோக வரவேற்பை தந்தனர். திரையரங்குகள் திருவிழா கோலமாக மாறியது. அந்த வீடியோக்கள் கூட இணையதளத்தில் வைரலானதை நாம் பார்த்தோம். இந்த நிலையில ரீ ரிலீஸான Attagasam திரைப்படம் இதுவரை பாக்ஸ் ஆபீஸ்ல செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி இந்த படம் இதுவரைக்கும் தொண்ணூத்தெட்டு லட்சத்துக்கு மேல வசூல் செய்திருக்கிறதா சொல்றாங்க. ஓகே கைஸ், அடுத்த அப்டேட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.